இது தெரிஞ்சுக்கணுமா? எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. அ ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நான் லைவுக்கே வர்றேன். திடுதிப்புன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நோட்டிஃபி நோட்டிஃபிகேஷன் வந்த மாரி இருக்கும். ஏன்னா ரொம்ப பேர் கண்டிப்பா என்ட்டலாம் கொஸ்டின் நினச்சிருப்பீங்க. அந்த கொஸ்டின் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருந்தேன். சரி நம்ம லைவ்லயும் பேசி ரொம்ப நாள் ஆச்சுல, லைவ்ல பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் பேசுறது வாய்ஸ் கிளியரா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. Soundarya hi, Sama hi, T M Tamil hi hi, Arunkumar Prakash hi. Voice நல்லா கிளியரா இருக்கான்னு சொல்லுங்க. ஏன்டா நான் கடைக்காரில் உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன். வாய்ஸ் எப்படி கேட்குன்னு தெரியாது. Kanyakumari sweet moment hi bro hi hi. Satish Satish செம ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. கிரிட்டா எவ்வளவு இன்னைக்கு விலை? நல்ல கேள்வி தான். கார் நல்லா இருந்துச்சா? கார் பிடிச்சிருக்கா? ஆமாம், எங்கள் ஃபேமிலியிலேயே ஒரு இதுக்கு முன்னாடி நான் செகண்ட் ஹேண்டாக கார் வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கோம். அதுவும் இருக்கிறதுலே நல்ல எங்களை பொறுத்தளவு அது செம பெரிய காரு, செம காஸ்ட்லியான காரு. ஏன்டா அஞ்சு பேர் உட்காந்துட்டு போகிறதுல இத்தனை லட்ச ரூபா போட்டு எதுக்கு வாங்குனீங்க அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அது செம காஸ்ட்லி எனக்கு. மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, எனக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். கார் செம ப்ரோ, ரொம்ப நன்றிண்ணா. முகமது கலர் சூப்பர்மா, ரொம்ப நன்றி. நான் கருப்பு கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு. பிடிச்ச கலர்னால் அந்த ரோட்டில் போகும்போது மற்ற கலர்லாம் போகும்போது கருப்பு கலர் மட்டும் தனி லுக்காக தெரியும். அதனாலேயே நான் அந்த கருப்பு கலர் கார் வாங்கினேன். எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. மற்ற காரை பார்க்கும் நம்மளும் சரி மைண்டில் வந்துருந்துச்சு, நம்மளும் இனிமேல் வாங்கினா கருப்பு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வாங்கினேன். இதே இது பதிமூணு லட்சம் இல்லைண்ணா, அதை விடலாம் கூடண்ணே. பதிமூணு லட்சம் கார்லாம் இல்லை, இது கூட காரு சொல்கிறேனே. அண்ணா உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர், நீங்கள் என்னுடைய ரசிகன், ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அர்ஜுன் எங்கே ப்ரோ? அர்ஜுன் அந்த போட்டில் உட்காந்துருக்கான், கடற்கரில் வேலை நடந்துட்டு இருக்கு. கார் செம ப்ரோ, ரொம்ப நன்றிண்ணா. I am from Chennai, living in Delhi. Jessie மேடமா, அக்கா நல்லா இருக்கீங்களா? நானும் கருப்பு கலர் தான் வச்சுருக்கேன், டாப் மாடல். ஓ அப்படியாண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்களுக்கு டாப் மாடல்னா தான் இருபத்தி நாலு லட்சமோ எத்தனை லட்சமோ வந்துச்சுல டாப் மாடலு கிரெட்டா. சித்து நந்து அண்ணா வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றிண்ணா. சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா. புல்லட் வினோத் ஹாய் ப்ரோ, வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? முகமது முகமது ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்ண்ணா. அண்ணே வீட்டில் அனைவரும் நல்லா, எல்லாருமே சூப்பர். யூடியூப் ரெவன்யூவில் எப்படி எப்படின்னா இருக்கு? ஆனால் யூடியூப் வந்து மொத மாதிரிலாம் ரெவன்யூலாம் இல்லைண்ணா நம்மளுக்கு. நீங்கள் யூடியூப்பை பார்த்தாலே தெரியும், நம்மளுக்கு வந்து அந்தளவு வியூஸ்லாம் போகாது. ஆமாம், மொதல் நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இடையில வந்து நான் வந்து யூடியூப்புக்குன்னு மெனக்கெட்டு வந்து வீடியோ எடுக்கிறதில்ல. எனக்கு வேலைகள் ரொம்ப அதிகமாயிட்டு. அதனால் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் வந்து எப்போமாச்சும் தான் நான் வந்து வீடியோலாம் எடுக்கிறேன். அதனால் எனக்கு யூடியூப் ரெவன்யூலாம் அவ்வளோ கிடையாது. மற்றபடி நம்ம பிஸ்னஸில் இறங்கியாச்சு. பிஸ்னஸ்ஸு ப்ளஸ் you YouTube, அதுக்கப்புறம் வீடு, கருவாடு, கடல். ஒரு மனுஷன் எவ்வளோ வேலை பார்த்து நைட்டு போய் தூங்கினா உடனே தூக்கம் வரும் தெரியுமா? அதே மாதிரி நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கேன். அவ்வளோ வேலைகள் இருக்குது, அவ்வளோ வேலையும் பார்த்துருக்கேன். ஹாய், டெய்லி உங்கள் வீடியோ பார்ப்பேன். ரொம்ப நன்றி அக்கா. பாத்திமா அக்கா. I am Nepal border, I am you working army. அண்ணா சூப்பர்ண்ணா, சலிட்ண்ணா. புல்லட் வினோத்தண்ணா. நான் செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன் பதிமூணு லட்சத்துக்கு. ஓ சரிண்ணா சரிண்ணா, சூப்பர்ண்ணா. ஹாய், டெய்லி உங்கள் வீடியோ ரொம்ப பாத்திமா அக்கா ரொம்ப நன்றிக்கா. அண்ணே நம்ம ஊருக்கு வாங்க எட்டயபுரம். ஆ ஓகே, நான் வருவேன். இந்த முந்தானத்தை இன்னைக்கு கூட எட்டயபுரத்தை தாண்டி தான் போனோம். கோயில்பட்டி போயிட்டு வந்தோம். அங்கே ஒரு கல்யாண வீடு இருந்துச்சு, அங்கே போயிட்டு வந்தோம். நீங்கள் எப்பவும் நல்லா இருப்பீங்க. From I am bro, I am your big fan channel. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
தூத்துக்குடி மீனவன்
ஆமாண்ணா ஆமாண்ணா, நல்லா இருக்கலாண்ணா. ஹாய்ண்ணா. ஆ சரி சரி சரி, நல்லா ஹாய் சொல்லிக்கோங்கண்ணா.
ஹாய்.
ஹாய்ண்ணா. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
அங்கே
தூத்துக்குடி தானா? சரி சரி. நீங்கள் எந்த மீன் எடுக்க வந்தீங்களா சும்மாயா?
இல்லை, சும்மா மீன் இது இது
இந்த வந்துச்சுல எல்லாமே நெத்திலி தான் இருக்கும், வேறு மீன் இல்லை.
எப்படிங்க?
ஆமாம் ஆமாம். காலையில் வாங்கின, காலைல ஒம்பது மணிக்கு மீன் அனுப்புவோம்.
நல்லா இருப்பீங்களா நீங்கள்?
காலைல இருப்போம்ண்ணா. நாளைக்கு கிடையாது, நாளைக்கு நாளை கழிச்சு கடல் போக மாட்டோம் எங்கள் ஏரியாவில். நாளைக்கு கோயில் கூட, அதனால நல்லா இருக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா.
சரி.
ஹாய்ண்ணா, ஹாய் சொல்லிக்கோங்கண்ணா. ஒரு அப்படியாண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
உங்களை தான் பார்க்க பார்த்து.
ஹாய்ண்ணா. லைவ்ல போய் பேசிகிட்டு இருக்கேன் அதான். சரி சரி. ம் எல்லாரும் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷம்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆ உங்களுக்கு தங்கச்சி தான். சரி, ஐயா கீழே வாங்க, கீழே வரும்ண்ணா. கீழே கீழே சொந்தக்காரங்க, ஏழு சொந்தக்காரங்க. நான் அக்கா இல்லை, உங்களுக்கு தங்கச்சி தான். ஆ சரி சரி சிஸ்டர். சரி, ஹாய் ஹாய் ஹாய். அக்கா நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய்க்கா. நீங்கள் தூத்துக்குடி ராக்கிங் ஸ்டார். ஓ தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் பெங்களூர் ராக்கிங் ஸ்டார்ல. நீங்கள் மலேசியா. ஆமாம், பெங்களூர்லேருந்து திடீர்னு மலேசியா போறீங்க, மலேசியாவிலேருந்து வேறு எங்கே போறீங்க, அந்த மாதிரி தான். ஹாய், நான் மதுரையிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக ஆமா, நடக்காது. மைக் போட்டு நார்மலாக பேசிட்டு இருக்கேன். அதனால நல்லா இருக்கலாம். எனக்கு பிடிச்ச பிளேஸ் எங்கள் ஏரியா நான் ஹார்பர் பீச் தான் சொல்லுவேன். தர்ஷினி அக்கா இருக்காங்க. சவுண்டு வரல, அதுதான் தெரியல சவுண்டு எதுக்கு வரலன்ட்டு. பைக் சாவி போட்டில் இருக்கு. போட்டில் வந்துச்சுன்னா நான் மைக்கை போட்டு பேசினா கொஞ்சம் தெளிவாக தெரியும். உங்கள் ஹோம் டூர் போடுங்க ப்ரோ யூடியூப். நான் கண்டிப்பாக நான் இன்னும் போடவே இல்லைண்ணா எங்கள் வீட்டு ஹோம் டூரை நான் கண்டிப்பாக போடுறேன். என் கார் டூரும் போடணும்னு நினச்சேன், கார் டூரும் போட முடியல. ஆனால் உங்கள் வாய்ஸ் ஸ்டக் ஆகுது. சாரி சாரி, மன்னிச்சுக்கோங்க. எதுக்குன்னு தெரியல, சத்தம் வரலன்னு தெரியல. சவுண்டு கேட்கல, வாய்ஸ் கட் ஆகுது ப்ரோ. ஐயோ, இங்கே பாருங்க, நான் பின்னாடி காமிக்கேன். என் போட் அங்கே கிடக்கு.
போட்டு வந்து அந்த தூரத்தில் தெரியுது பாருங்க, அங்கே தான் போட்டு இருக்கு. அந்த போட்டு வந்தால் மட்டும்தான் மைக் எடுக்க முடியும். மைக் வந்து மைக்கு இதுக்குள்ளே வச்சிருக்கேன், டிக்கிக்குள்ளே இருக்கு. வாய்ஸ் கட் ஆகுது, வாய்ஸ் கட் ஆகுது. கீழக்கரை தெரியுமா? ஆனால் கீழக்கரைக்கு அடிக்கடி வருவேன். தம்பி சவுண்டு வரல, ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, ஏதாச்சும் பண்ணணுமா? இப்போ இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதா? ஹாய் ஹாய் ஹாய். தம்பி சவுண்டு வரலையா? இன்னும் வரலடா, என்ன பண்ண தெரியலையே எனக்கு. உங்கள் வாய்ஸ் கிளியராக இல்லை, போட் மோட்டர் சவுண்டு வருது. இப்போ தானே எப்படி கேட்குன்னு பார்க்குறேன். ஹாய்ண்ணா சத்யா சார், ஹாய்ண்ணா. இப்போ நல்லா வருதான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்களேன். வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். தெளிவாக இல்லை, விட்டு விட்டு கேட்குறது. ஐயோ இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, இன்றைக்கி என்னடா நம்மளுக்கு இவ்வளோ ப்ராப்ளமாக இருக்குது. ப்ராப்ளமா? ஹாய்ண்ணா, ஹாய் சொல்லுங்கள். ஹாய். I got நெத்திலி கருவாடு ஃப்ரம் you, very nice, செம குவாலிட்டி ப்ரோ. ரொம்ப சந்தோஷம் அக்கா. அக்கா நீங்களாம் லைவில் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நெத்திலி கருவாடு இப்போ சவுண்டு வருதா இல்லையா? ஐயோ, நான் நெத்திலி கருவாடு காய போட்டிருக்கோம், நான் காமிக்கேன். இது வந்து என் நெத்திலி கருவாடு தான். இது வந்து நம்ம நெத்திலி தான் காய போட்டிருக்கோம் பாருங்க. நம்ம நெத்திலி கருவாடு வந்து சூப்பராக இருக்குங்க, செம்ம தெளிவாக இருக்கும். கருவாடு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுதான் நம்மளோட நெத்திலி கருவாடு. ஆ வாய்ஸ்க்கு ஓகேவா? ரொம்ப சந்தோஷம். Video clear. நெத்திலி வந்து காய போட்டிருக்கோம். அண்ணன் வந்து தட்டிகிட்டு இருக்கான். இந்த இடத்துலையும் இப்போ காய போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அங்கே நம்மளுக்கு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துலையும் நம்ம நெத்திலி கருவாடு காய போட்டிருக்கோம். இந்த நெத்திலி காஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து என்கிட்ட வந்து நெத்திலி கருவாடு வேண்டாம் சொல்லுங்கள். எங்கள்கிட்ட கருவாடு வாங்குனீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நான் நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். வாழ்த்துக்கள் தம்பி, நீங்கள் புதிய கார் can be எதுக்கு? ஆ ரொம்ப சந்தோஷங்க்கா. ஹாய்ண்ணா. பார்த்திபன் ஹாய் சொல்லுங்கண்ணா. ஹாய்ண்ணா. Bullet how much bro one K G? அண்ணா இது வந்து இனிமேல் நான் எடை போடணும். எடை போடுறத விட இந்த எங்கள் ஏரியாவில் எப்படி சொல்ல, நான் வந்து நெத்திலி கருவாடெல்லாம் எப்படி விலை வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மீன் பிடிச்சிட்டு வர்றதில் எங்கள் வட்டக்காரங்களாம் இருப்பாங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு வைப்பாங்க. இதுதான் ஃபிக்ஸட் ரேட்டு. இந்த ரேட்டில் எடுத்து அவங்க வந்து வெளியே விற்பாங்க, நம்மள்ட்ட கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபிக்ஸட் வைக்காங்களே ரேட்டு, அதே ரேட்டை வந்து நான் எங்கள் போட்ட ஆளுகளுக்கு காசை கொடுத்துட்டு நான் எடுத்து சேல்ஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம தொழிலாக இருந்தாலும் நம்ம கூட வந்து ரொம்ப பேர் வேலை பார்க்காங்க, நம்ம அவங்களுக்கு காசு கொடுக்கணும், நியாயமாக இருக்கணும்ல. அதனால தான் நான் அப்படி நெத்திலி கருவாடு மட்டும் அந்த ரேட்டு வைப்பேன். மற்ற கருவாடும் அதே தான். மற்ற இடங்களை விட நெத்திலி கருவாடோ மற்ற கருவாடுனாலும் நம்மள்ட்ட வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் கொடுத்த ஆதரவுனால எங்களுக்கு கருவாடு பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக சூப்பராக போயிட்டுருக்கு. நல்லபடியாக நல்லா நல்லா சூப்பராகவே போயிட்டுருக்கு. நாங்களும் முடிஞ்சளவு நல்ல நல்ல கருவாடை கொடுத்து புதுசு புதுசாக கொண்டு வந்துட்டுருக்கோம். ஒரே கருவாடை கொடுத்தா மக்களுக்கெல்லாம் ரொம்ப போர் அடிச்சுருந்து பார்த்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, புதுசு புதுசாக ஒவ்வொரு கருவாடை கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து புதுசாக என்ன கருவாடு வந்துருக்கு, பாறை கருவாடு போட்டிருக்கோம், வெலை மீன் கருவாடு போட்டிருக்கோம். இந்த ரெண்டு கருவாடும் போட்டிருக்கோம்.
Hi bro, on road price K K கேட்டிருந்தேன் அண்ணா. நான் சொல்கிறேண்ணா ரேட்டு. உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் அண்ணா, நான் அந்த கம்பெனி நம்பர் இருக்கும் பாருங்கண்ணா, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கண்ணா. தூத்துக்குடி மீனவன் வணக்கம். அம்பேத்குமார் ரொம்ப நன்றிண்ணா. ஹாய்ண்ணா. அண்ணா அக்கா பாப்பா எப்படி இருக்காங்க? எல்லாரும் சூப்பர், எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. ஆ ஜோதி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? அண்ணா எப்பவுமே மெசேஜ் பண்ணாங்க ஜோதி அண்ணா. சங்கவி கிச்சன் அக்கா நல்லா இருக்கீங்களா? ஹாய் ப்ரோ. முத்துக்குமார் ஹாய்ண்ணா. வணக்கம். நான் மலேசியா சத்யாசீலன். நல்லா இருக்கீங்களாண்ணா? சாலை மனோ ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பாப்பா அக்கா எப்படி இருக்காங்க? எப்பவும் இப்படியே இருங்க. Life long God bless you அண்ணா. மனோ அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா, சந்தோஷமாக இருக்குண்ணா. பெங்களூர் ஒன்லி ஹோம் ஓகேண்ணா. பிள்ளை டூ என்னத்தண்ணா சூப்பர்ண்ணா. மலேசியா வாங்க ப்ரோ. அண்ணா மலேசியா வரணும்ண்ணா, எனக்கு ஆசையாக இருக்குது மலேசியா இப்போ வரணுன்ட்டு. வர்றோம். முகமது ஹாய்ண்ணா. நசீர் விக்னேஷ் நான் நாகர்கோவில் சூப்பர்ண்ணா. சந்தோஷ் ஹாய்ண்ணா. ஹாய்ண்ணா. ஸ்ரீ பிரியா பத்து மெசேஜ் பண்ணிட்டேன் ப்ரோ, ரீப்ளே காணோம் அண்ணா மன்னிச்சுக்கோங்க அக்கா. சாரிக்கா அக்கா மன்னிச்சுக்கோங்கக்கா. நான் அப்போ வந்து நான் அந்த கேமரா பார்த்து வந்து ஏதாச்சும் பேசிகிட்டே இருந்திருப்பேன், அதனால் ரிப்ளை பண்ணாமல் விட்டுருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. ஹேமலதா அப்பா அம்மா how are you? I am from Hyderabad. Jude Antony ஆ ஹாய்ண்ணா. Mini family vlogs ஹாய்க்கா, நல்லா இருக்கீங்களா? சிபி ஜிகோன் தா தார் கார் ஒன்று இருந்ததா, அதை உங்கள் கார் இல்லையா? அது வந்து எப்படி சொல்லணும்னா அந்த காரு நமக்குள்ளது இல்லை, அது வந்து ஒரு அது ஓப்பனாகவும் சொல்ல முடியாது. மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். வண்டியில் தூத்துக்குடி அப்படி பின்னாடி சில்வர் கலர் ஸ்டிக்கர் போடுங்க, ஆசையாக தான் இருக்குது, போடலாம். மாசி கருவாடு கிடைக்குமா ப்ரோ? அக்கா கிடைக்குங்க. மாசி கருவாடு வந்து நம்மள்ட்ட வந்து செம குவாலிட்டி, ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் கருவாடு கிடைக்கும். மற்ற எல்லாருமே சும்மா ஏமாற்றுவாங்க. எப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் இரநூறுவா முந்நூறுரூவா ஐநூறுரூவாலாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி யாருமே கொடுக்க முடியாது. நம்ம குவாலிட்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மாசி கருவாடு நம்ம அண்ணங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்குள்ளே யாருமே உள்ளே விட மாட்டாங்க. யாருமே வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோவும் எடுக்கக்கூடாது. நான் யாருக்குமே கொடுக்கலப்பா, என் கருவாடு என் மாசி கருவாடு ஃபாரின் மட்டும் தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து தம்பி உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சப்போர்ட் பண்ணி அந்த மாசி கருவாடு வந்து நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்காக மட்டும் அந்த அண்ணன் மாசி கருவாடு தர்றாங்க. கருப்பு சில்வர் சூப்பராக இருக்கும். ஆ ஓகேண்ணா, கண்டிப்பாண்ணா. நான் தூத்துக்குடியிலே இருப்பது பெங்களூரு. இந்த மாதம் கடைசியில் தான் உங்களுக்கு பார்க்க வருவேன், கருவாடு வாங்க. ஆ கண்டிப்பாக வாங்கண்ணா. யாருனாலும் நம்ம வீட்லேயே வந்து வாங்க. எங்கள் அம்மா வீடு இருக்குது. நீங்கள் வந்து மேப்பில் வந்து சுனாமி காலனி முத்தியாபுரம் தூத்துக்குடி இதை மூணே போட்டாலே போதும். சுனாமி காலனி முத்தியாபுரம்னு மேப்பில் போட்டாலே வந்துடும், எங்கள் அம்மா வீடே வந்துடும். Sathi apart apart from net நெய்தி நெத்திலி what other கருவாடு will be good அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சங்கீதாக்கா எனக்கு புரியலக்கா. எங்கே இருக்குது நம்பர் ப்ரோ? ஆனால் அந்த இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா கருவாடுக்குன்னு நான் இப்போ நம்பர் போட்டிருப்பேன், அந்த நம்பரில் இருக்கும்ண்ணா. அண்ணா ஒரு நாள் ஆம்பூர் வாங்கண்ணா. ஆ கண்டிப்பாக, நேற்று தான் என்றைக்கோ பேசிகிட்டு இருந்தேன் ஆம்பூர் பிரியாணி பற்றி. எப்படி ப்ரோ ஆர்டர் பண்ணது? நான் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவோ இல்லை பெரிய வீடியோ கருவாடு வீடியோ போட்டிருப்போம் பாருங்களேன், அதில் என் நம்பர் இருக்கும் எண்பத்தி நாலு இரநூத்தி எண்பத்தி எட்டு முப்பத்தி அஞ்சு இரநூத்தி பதிமூணு அப்படி நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் போய் வாட்ஸ்அப்பில் போய் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. எங்கள்கிட்ட என்னென்ன கருவாடு இருக்கோ அந்த கருவாடோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஒரு லிங்க் இருக்கும், லிங்கை தொட்டாலே தெரிஞ்சிடும். அது எல்லாமே நாங்கள் அரை கிலோக்கு என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டு வச்சுருப்போம். அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கலாம். ஆனால் நாங்கள் நெத்திலி மட்டும் போட்டிருக்க மாட்டோம். நெத்திலி மட்டும் அதில் ஆட் பண்ண மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு நான் வீடியோ போட்ட உடனே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதிகபட்சம் அந்த ஒரே நாளில் வந்து நெத்திலி கருவாடு எல்லாம் ஆர்டர்லாம் முடிஞ்சிருமா. அதனால அந்த நெத்திலி கருவாடு மட்டும் நான் எப்போ வீடியோ போடுறேனோ அப்போ தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் எப்பயுமே ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நெத்திலி கருவாடு வேணும்டா நான் நெத்திலி கருவாடை கருவாடு காமிக்கேன். உப்பு இல்லாத கருவாடு சரிங்களா. நான் என்ன பண்ணுவேன்னா, நான் போட்டு அங்கே இருக்குது, நான் போட்டுலேருந்து நெத்திலி பிடிச்சிட்டு வரோம். பிடிச்சிட்டு வந்து இப்படி வந்து காய போட்டுருவோம். அந்த இருக்கு வலைய இருக்கா, வலை மேலே விரித்து காய போட்டுருவோம். இயற்கையாகவே அப்படி காயிறது. அது போக பார்த்தீங்கன்னா இதில் வந்து உப்பு எதுவுமே கிடையாது. எங்கள் நெத்திலி கருவாடை நான் அப்படி கையில் எடுத்து காமிச்சா கூட உங்களுக்கு வந்து அப்படி பார்க்க அழகாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த நெத்திலி கருவாடு சூப்பராக இருக்குங்க. இப்படி நெத்திலி கருவாடு நீங்கள் எந்த கடையிலுமே வாங்க முடியாது. இதை வந்து விலை என்ன நான் ஃபிக்ஸ் பண்ணலை. நாளைக்கு எங்களுக்கு ரெடி ஆயிரும் நினைக்கிறேன். நாளைக்கு ரெடி ஆச்சுன்னா நான் என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்காரங்கள்ட்ட கேட்டுட்டு அந்த விலையை போட்டுருவேன். ஏன்னா நான் மொத்த விலைக்கு தான் நான் வந்து சேல்ஸே பண்ணுறேன். சில்லறைக்கு தனியாக ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு கேட்குறாங்களே, அவங்களுக்கு வந்து இந்த விலைக்கு சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாதுங்க. நான் மொத்த விலை என்ன விலையோ எங்கள் ஏரியாவில் போகிற விலை சரிங்களா. ஒவ்வொரு ஏரியாவில் விலை கூடும் குறையும் அப்படி இருக்கும். எங்கள் ஏரியாவில் மொத்த விலைக்கு எடுத்துகிட்டு போவாங்கல்ல கம்பெனிலேருந்து, அந்த விலைக்கு தான் நான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என் நெத்திலி கருவாடு பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கா? அந்த ஒரு காரணத்தில் தான் என்னால் நெத்திலி கருவாடை வந்து ஆட் பண்ண முடியல. தூத்துக்குடி நெத்திலி கருவாடு என்ன வகை கருவாடு வேணும்னாலும் எண்பத்தி நாலு இரநூத்தி எண்பத்தி எட்டு முப்பத்தி அஞ்சு இரநூத்தி பதிமூணு இதுதான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், கால் நம்பர், எல்லா நம்பரும் இந்த நம்பர் தான். இந்த நம்பர்லேருந்து மெசேஜ் வந்தால் மட்டும் நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள். வேறு நம்பர்லேருந்து மெசேஜ் வந்தால் ரிப்ளை எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா எங்கள் பேரை சொல்லி ரொம்ப பேர் ஏமாத்துறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்கள்ட்ட வந்து நம்ம இது பண்ணி அவங்கள்ட்ட காசு வாங்கி ரிட்டர்ன் இது பண்ணுறதுக்கு. அதனால் எல்லோரும் பார்த்து சேஃப்டியாக இது பண்ணுங்கள். உங்கள் வீடு கிட்ட எவ்வளோ வீடு கட்ட எவ்வளோ செலவாச்சுன்னா அண்ணா, என் வீடு கட்டுறதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தஞ்சு நான் நாற்பது லட்ச ரூபாய்க்கிட்ட வந்திருக்கும்ண்ணா என் வீடு.
ஆ மணிண்ணா கண்டிப்பாண்ணா. ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வரேன் நானா. I'm from London. லீவுக்கு வந்தால் கண்டிப்பாக வரேன். நான் கண்டிப்பாக வாங்கண்ணா, கண்டிப்பாக வாங்கண்ணா. எப்போனாலும் வரலாண்ணா. அண்ணா திருநெல்வேலி வாங்கண்ணா. ஆ கண்டிப்பாண்ணா வரோம்ண்ணா. Hi bro hi. உங்கள் பிக் ஃபேன் அண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ம். வேறு ஏதாச்சும் சில பேர் எங்கள் எங்கள் என் கார் நல்லா இருந்துச்சா? உண்மைக்கு சொல்லுங்கள். எங்கள் கார் என் கார் பிடிச்சிருந்துச்சா? நல்லா இருக்கா? ஏன்டா எங்கள் ஃபேமிலியிலே ஒரு புது காரு, ஒரு பெரிய ஒரு ஹை கிளாஸான ஒரு காரு எங்களை பொறுத்தளவு அந்த காரு. அந்த கார் வாங்கியிருக்கோம். அதனால தான் கேட்குறேன் எங்கள் என் கார் பிடிச்சிருந்துச்சா அப்படின்ட்டு. எல்லாருமே ரொம்ப பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் நமக்கு வந்து விஷ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பாசமாக என்னை வந்து விஷ் விஷ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தொடர்ச்சியாக இப்படியே உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள் ஆழ்கடல் வீடியோஸ் அடிச்சுக்க ஆளே இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி அக்கா, சங்கீதா அக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்க. இப்போலாம் ஆழ்கடல் வீடியோலாம் எடுக்க போகவே நேரமே இல்லை. பாப்பாவை ஸ்கூலில் விட போயிட்டு இருக்கோம். பாப்பா நான் தான் போய் ஸ்கூலில் விடணும், நான் தான் போய் கூப்பிட்டுட்டு வரணும். அப்படிலாம் வேலை இருக்கிறனால என்னால் வந்து மற்ற இடங்களுக்கு எங்கேயுமே நவுல முடியல. கரெக்டாக சனி ஞாயிறு தான் எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ க கடலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் போடுவேன். அப்போ ஏதாச்சும் ஒரு கம்பல்சரி ஏதாச்சும் ஒரு வேலை வந்துடும். ஆல்ரெடி இது கூல்ஸ் கூல்ஸு தான் தூத்துக்குடி மீனவன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்தேன். பட்டு மணி சென்ட் பண்ணிட்டேன். பட் மா மாசி வரவே இல்லை ப்ரோ. அதான் அக்கா, அந்த இதுனால நீங்கள் பார்த்து பண்ணுங்கக்கா யாராக இருந்தாலுமே. ஹாய் அண்ணா, warrior warrior team Thanjavur. Hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பேர் வந்து நல்லா ஏமாத்துறாங்க. நம்ம பேரை சொல்லி நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க. எதுக்கு அந்த பொழப்பு பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. எனக்கு கடுப்பாக இருந்துச்சு சில டைம். ஏன்டா இப்படிலாம் இந்த இதெல்லாம் நம்மளே எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணி வேலை பார்த்து எல்லாம் பண்ணுறோமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ என்ன அப்படி தெரில, கடுப்பாக இருக்கு எனக்கு. ஹாய் ப்ரோ, எம் தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி. அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா? நீங்கள் ரெஸ்பெக்டாக பேசு பேசுகிறீங்க ப்ரோ, அதுக்கு நான் பெரிய ஃபேன். ரொம்ப நன்றிண்ணா. லக்ஷ்மி அண்ணா அக்கா நல்லா இருக்கீங்களா? உதய கோபி ஹாய்ண்ணா. ஹாய் தம்பி, ரொம்ப நன்றிண்ணா. I receive try piece good quality. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணா. கருவாடில் ஏதாச்சும் மாற்றங்கள் பண்ணணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். எங்கள்கிட்ட இருந்து ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் இல்லை நல்லா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எங்களை பார்த்து நாலு பேர் க கருவாடு வாங்கினாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். நம்மள்கிட்ட ஒரே ஒரு ஸ்பெஷல் என்னென்னு தெரியுமா? கருவாடை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு மீனவனாக இருந்து நான் வந்து ஆரம்பத்தில் நான் என்னை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். முடிஞ்சளவு ஒரு ஷேர் வேணால் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில். எதுக்குன்னா ஒரு மீனவனாக இருந்து இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என் லைஃப்பை பார்த்தீங்கன்னா ஒரு மீனவனாக இருந்து மீனை போய் பிடிக்க கஷ்டப்பட்டு பிடிக்க கஷ்டப்பட்டு பிடிச்சி இங்கே வந்து விற்கிறேன். அதில் வந்து என்னால் ஒரு லாபமே பார்க்க முடியல.
உண்மைக்கு சொல்கிறேன், ஒரு லாபமும் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. எப்பயும் போல் கடன் வாங்குறோம், கடன் வாங்கி கடலுக்கு போகிறோம், கடனை மறுபடியும் அந்த கடன் அடைக்கிறோம், மறுபடியும் கடன் அந்த கடன் அடைக்கிறதுக்கு மறுபடியும் கடலுக்கு போகிறோம், மீனை பிடிக்கும், இப்படியே தான் போயிட்டே இருந்துச்சு. சரி ரைட் ஓகே, இதில் ஒரு மாற்றம் கொண்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா கருவாடுக்குள்ளே இறங்கினேன். கருவாடுக்குள்ளே இறங்கி இப்போ நம்ம மீனை பிடிச்சிட்டு வரோம். மீனை பிடிச்சிட்டு வந்து இந்த காய போட்டாச்சு. காய போட்டு இதை வந்து மதிப்பு கூட்டு பொருளாக ஆக்கிட்டேன். புரியுதுங்களாங்க? இப்போ இந்த மீன் இதை மீனாக போச்சுன்னா எனக்கு வந்து இதோட மதிப்பை பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா இவ்வளோ தான் கிலோவே போகும். அதிகபட்சம் போனால் ஒரு ஐம்பது ரூபா போகணும்னு வச்சுக்கோங்க. ஒரு கிலோ ஐம்பது ரூபா போகணும்னு வச்சுக்கோங்களேன். இதை மதிப்பு கூட்டும் பொருளாக ஆக்குனால இப்போ எங்கள் ஏரியாவில் நானே இப்போ சாரி கொஞ்ச நேரம் நெட்டு இல்லை, ஒழுங்காக கிடைக்காம போயிட்டு நான் வந்து என் மீனை பிடிச்சி அதை தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், மன்னிச்சுக்கோங்க. அந்த மீனை பிடிச்சி அப்படியே போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து மதிப்பே இல்லை. அந்த மீனை வந்து அதிகமாக ஒரு குறிப்பிட்ட ரேட்டு கம்பெனிக்காரங்க விற்காங்க. சரி ரைட்டு, இந்த மதிப்பு இந்த மீனுக்கு வந்து இன்னும் ஆட்கள் அதிகமாக வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான ரேட்டுக்கு விற்காங்களா. அதனால எங்களுடைய வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயருதுங்க. இப்படியே கீழெல்லாம் இறங்கலை. மொதல் வந்து இப்படி மேலே ஏறும், இப்படி கீழே இறங்கும், மறுபடியும் மேலே ஏறும், கீழே இறங்கும், இப்படியே போச்சு. இப்போ அப்படி கிடையாது, அப்படியே மேலே மெதுவு மெதுவு மேலே போயிட்டுருக்கு. எல்லாம் முழுக்க முழுக்க உங்களுடைய சப்போர்ட்டு தான். How is your owner queen? பாப்பாவை தான் கேட்கீங்களா? பாப்பா வந்து வீட்டில் இருக்கா. லக்ஷ்மி கோபி அண்ணா ஆர்டர் கொடுக்கணும் ப்ரோ. கண்டிப்பாக கொடுங்கக்கா. ஆனால் இப்போது சாலை மீன் வருதா? இல்லைண்ணா இப்போ சாலை மீன் இல்லைண்ணா, இப்போ தான் அந்த நெத்திலி தான் இப்போ தான் வந்திருக்கு. இதுதான் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நாளைக்கு கழிச்சுலாம் கடலுக்கு போக மாட்டோம். அதனால் நீங்கள் இன்னும் நல்லா வரணும் ப்ரோ. கண்டிப்பாக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்க்கா. உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் கண்டிப்பாக தேவை. லக்ஷ்மி ப்ரோ ஹாய்க்கா, ஹாய்க்கா. நீங்கள் இன்னும் வரணும் ப்ரோ. லக்ஷ்மி அக்கா நாளைக்கு தான்க்கா எனக்கே ரேட்டு தெரியும். இன்றைக்கி ரேட்டு சரியாக சொல்ல தெரில. நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நாளைக்கு காலைல மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரேட்டு தெரிஞ்சிடும். கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா ப்ரோ? அண்ணா அக்கா கருவாடை பொறுத்தளவு கேஷ் ஆன் டெலிவரிக்கு இன்னும் எனக்கு வந்து பிடிபட மாட்டேங்குது அக்கா. இனிமே இனிமே வந்து கேஷ் ஆன் டெலிவரிக்கு நான் பண்ண பார்க்குறோம். தலைவா இப்போ என்ன பண்ணுறீங்க? இப்போ வந்து கடலுக்கு போயிட்டு போட்டு வந்துச்சா, போட்டு வந்ததில் மீன் எல்லாத்தையும் வண்டியில் இறக்கி வச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் போட்டு வந்து கடலுக்குள்ளே அந்த வலையை வந்து தட்டிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம். லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சா, எல்லாரும் கொஸ்டின் கேட்பீங்க, அதனால் கேட்போம் சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்ருக்கேன். எனக்கு கார் எடுத்ததுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல, அதனால தான். ம் ஹாய் ப்ரோ, எனக்கு தூத்துக்குடி மாவட்டம், எனக்கு ஸ்ரீவைகுண்டம் ப்ரோ. உங்ககிட்ட வந்தால் மீன் வாங்கலாமா? ஆனால் நம்மள்கிட்ட பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மீன் வர்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்ண்ணா. ம் வந்தால் மீன் வாங்கலாம். என் போட்டில் வந்து எப்போமாச்சும் பெரிய மீன் வந்துச்சுன்னா நான் இருந்தேன்னா கண்டிப்பாக வாங்கலாம்ண்ணா. இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக காலையில் ஹார்பர் பீச்சுக்கு ஒம்பது மணிக்கு வாங்க. நீங்கள் நினச்ச மீன் நினச்ச மீன்லாம் இல்லை, எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட மீன் தான் வரும். அந்த மீன்லாம் நீங்கள் வாங்கிட்டு போகலாம்ண்ணே.
கிளாஸ் மிஸ்ஸிங் கிளாஸ் போடுங்க ப்ரோ. ஐய கிளாஸ்லாம் இல்லைண்ணா தலை. கண வண்டியில மீன்கள் ஏற்றும்போது காமிங்க தலைவர். ஆ கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா, நான் கண்டிப்பாக காமிக்கண்ணா. சிப்பி கறி கிடைக்குமாண்ணா? அண்ணா நம்மள்ட்ட நம்ம ஏரியாவில் சிப்பி கறிலாம் வராது. நாங்களாம் சங்கு சதை எடுப்போம், நம்ம வீட்டுக்கு தேவையான. ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணா. எந்த ஊரில் இருக்கீங்கண்ணா? அண்ணா அக்கா நாங்கள் தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு எங்கள் ஒரு காரு எவ்வளோ ப்ரோ ரேட்டு வந்தது ப்ரோ? ஆனால் நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன் சரிங்களா, அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் என் கார் என்ன ரேட்டு எவ்வளோ வந்துச்சு, காரோட ரேட் வந்து ஒரு குறிப்பிட்ட ரேட் இருக்குது. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொஞ்சம் கம்பெனியில் நான் மாட்டிட்டு வந்தேன். அதனால அந்த கார் விலை த அதிகமாக போயிட்டு. தலைவர் கடலை சுற்றி காமிங்க. ஆ காமிக்க. அப்பாடா. இதான் எங்கள் ஏரியா கடற்கரை, பார்த்துக்கோங்க. அழகாக இருக்கும். நல்லா சூரியன்லாம் அப்படி மறையும் போது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாப்பா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. ஹாய் ப்ரோ, நீங்கள் பேசுகிற தமிழ் வெரி பெட்டியாக இருக்குது. It is good voice. I am in Neyveli. ஆ அக்கா ரொம்ப சந்தோஷம்க்கா. தூத்துக்குடி சாப்பிட்டியா? நான் நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சிப்பிக்கறி எங்கே கிடைக்கும் அண்ணா? அண்ணா இந்த கன்னியாகுமரி சைடு தான் சிப்பிக்கறியை நான் பார்த்துருக்கேன். அங்கிட்டு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் இல்லை கேரளா சைடு கிடைக்கிது. நம்ம நெத்திலி காஞ்சிட்டு இருக்கு. கார் என்ன மாடல் ப்ரோ? ஆ கார் வந்து ஹுண்டாயில கிரிட்டானா. ம் உங்களோட தமிழ் வாய்ஸ் நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்க்கா. ஹாய் ப்ரோ, தூத்துக்குடி மாவட்டம் தான். உங்ககிட்ட மீன் வாங்க வரலாமா? வாங்கண்ணா வாங்கண்ணா. ஏன் இப்போ உங்கள் வீடியோ பேசுகிற வியூஸ் போகுதில்லை? நான் ஒழுங்கா அந்த அளவு போடுறது இல்லை இல்லை வீடியோக்குண்டு பண்ண முடிய மாட்டேங்குது என்னால். மொதல் வந்து வீடியோ மட்டும் கடலுக்கு போவோம், வீடியோ மட்டும் போடுவோம், அப்படியே பண்ணிட்டு இருந்தோமா. அப்போ வந்து நம்மளுக்கு ஒன்றுமே தெரிலண்ணே. இப்போ வந்து எல்லா வேலையும் ஒருத்தன் பார்க்கணும். காலையிலேயே காலையிலேயே எந்திரிக்கணும். எந்திரிச்சு அப்படியே கடற்கரைக்கு வருவேன். கடற்கரை வந்துட்டு போ போட்டெலாம் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மறுபடியும் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு மறுபடியும் கடற்கரைக்கு வருவேன். மறு போட்டில் வந்து என்ன மீன் வந்திருக்கு என்ன ஏதுன்னு பார்ப்பேன். பார்த்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போவேன். வீட்டில் போய் ஏதாச்சும் சமையல் வேலை இருக்கான்னு பார்ப்பேன். சமையல் வேலைன்னா ஏதாச்சும் இந்த மீன் எடுத்து கொடுக்குறது, காய்கறி வாங்குறது, அந்த வேலை இருக்கான்னு பார்ப்பேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே கருவாடு பேக்கிங் வரணும். கருவாடு பேக்கிங்கில் வந்து என்னென்ன பேக்கிங் போயிட்டுருக்கு, எவ்வளோ ஆர்டர் எடுத்து வச்சுருக்காங்க, அது எல்லாமே பார்க்கணும். அந்த கருவாடு பேக்கிங் எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் டெலிவரி கா கருவாடு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாப்பா போய் ஸ்கூலில் இருந்து கூப்பிட்டு வரணும். கூப்பிட்டு வந்துட்டு மறுபடியும் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த வீடியோவை எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலியாக கூப்பிட்டு ஏதாச்சும் டவுனுக்குள்ளே போய் ஏதாச்சும் சாமான் வாங்குறதா இருக்கட்டும்.
இல்லை வேறு எங்கேயாச்சும் போகிறதா இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் நேரம் அப்படி இருந்துச்சுன்னா அப்படி தூங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நைட் தூங்குறது. இதுதான் இந்த ரொட்டீன் வேலைனால நம்மளால் வேறு வீடியோ வந்து ஒழுங்காக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதனால தான் அந்த வியூஸ்லாம் சரியாக போக மாட்டேங்குது. மற்றபடிலாம் வேறு ஒன்றும் இல்லைண்ணா. என்னாச்சு அப்படி ஸ்டக் ஆகிட்டு கமெண்ட்ஸு. ஆ நீங்கள் மீன் சுட்டு தின் தின்ற வீடியோ பா பார்த்ததுலேருந்து எனக்கு ஆசையாக இருக்குது. நான் வந்தால் மீன் சுட்டு தருவீங்களா? கண்டிப்பாக நான் வாங்கினேன். வீடியோஸ் ஷூட் பண்ணி அவங்கக்கிட்ட ஒர்க்காக கொடுத்த வேலை கொஞ்சம் குறையும்ல. இல்லை அப்படிலாம் இல்லை, எங்கள் வீட்டில் வீட்டம்மாவுக்கும் வேலைகள் அதிகம். என் ஒய்ஃப் என்ன பண்ணுவா, அருணா என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கருவாடுக்குள்ளே இறங்கியிருக்கனால அந்த கருவாடுக்குள்ளே கருவாடு வந்து பிஸ்னஸ் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ ஆர்டர் எடுக்கிறவங்க ஆட்கள் இருக்காங்க எங்களுக்கு தனியாக. அது மூலியமாக வாட்ஸ்அப் மூலியமாக ஆர்டர் எடுத்து அதில் சிஸ்டத்தில் என்ட்ரி பண்ணி சிஸ்டம் மூலியமாக பில்லு எடுத்து பில் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துடும் அந்த பில்லெல்லாம். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் இங்கே பேக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு டீமே இருக்காங்க. அந்த டீம் மூலியமாக பேக்கிங்லாம் பண்ணணும். அதனால் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் ஓடிட்டுருக்குண்ணா. மொதல் வந்து சும்மா நார்மலாக சுற்று சுற்றிட்டே திரிஞ்சோம். இப்போலாம் அப்படிலாம் சுற்ற முடியாது. வேலை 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 பண்ணாதாங்க கண்டிப்பாக உழைக்க முடியும். நம்மள்ட்ட பணம் இருந்தால் மட்டும் தான் யாருனாலும் மதிப்பாங்க. பணம் இல்லைன்னா ஒருத்தங்களும் மதிக்க மாட்டாங்க. பணம் எல்லாம் அதுதான். அந்த பணத்துக்காண்டி தான் எல்லோரும் ஓடுறோம். பணம் கண்டிப்பாக தேவை. நம்ம உழைச்சி நம்ம மூலியமாக நம்ம உழைச்சி நம்ம முன்னேறுவோம். தலைவன் மீன் எப்பவும் எப்பவும் ஏற்றாதீங்க. திருப்பூர் காலையில் நன் ஓகேண்ணா. கிரெட்டால என்ன மாடல் ப்ரோ? அண்ணா மிடில்ண்ணா, எஸ் ஆப்ஷனல் என் காரு. உங்களுக்கு கருவாடில் வேண்டாம், கீழே தர நம்பரில் வந்து எண்பத்தி நாலு இரநூத்தி எண்பத்தெட்டு முப்பத்தி அஞ்சு இரநூத்தி பதிமூணு இதான் என் நம்பரு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரீப்ளை பண்ணுவோம். ரீப்ளை பண்ண கொஞ்சம் லேட் ஆகும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஆயிரம் மெசேஜ் கிட்ட வருமா. அந்த மெசேஜை ஒன் பை ஒன்னாக வந்து ரீப்ளை பண்ணிகிட்டே வருவோம். ரீப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரனால கொஞ்சம் லேட் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக நாங்கள் ரீப்ளை பண்ணிடுவோம். சத்தி கோயிலுக்கு சங்கு வேணும், பெரிய சங்கு, ஊதாத சங்கு, பால் சங்கு வேணும், அனுப்ப முடியுமா? இப்போதைக்கெல்லாம் சங்குக்கு நான் அனுப்புகிறேன். அதுவும் ஒரு பிஸ்னஸாக நான் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நான் அனுப்புகிறோண்ணா. இப்போ நிறைய பேர் இருக்கேன் தலைவர். உங்கள் லைவ் எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கேன் தலைவா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா கருப்புசாமிண்ணா. இவ்வளோ நேரம் எனக்காக இவ்வளோ பேர் லைவ்ல இருந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷம். நான் போட்டும் பக்கத்தில் வந்துட்டு இந்த அடக்கு ஏ எங்கே எங்கே பாருங்க போட்டு அது கரைக்கு வந்துட்டுங்க. நான் அடுத்து நான் லைவ்ல வர்றேன். கருவாடை வேணால் கண்டிப்பாக வைங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட கருவாடை வைங்கிறது யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுங்கண்ணா. ஓகே, இவ்வளோ நேரம் ரொம்ப பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணியிருப்பேன், ரொம்ப பேர்த்துக்கு ரிப்ளை பண்ண முடியாமல் இருக்கும். அடுத்த ஒரு லைவ்ல நான் முடிச்சா நாளைக்கு காலைல லைவ்ல வந்துட்டு நான் பேசுகிறேன். நீங்கள் நாளைக்கு காலைல லைவ்ல வாங்க எல்லாரும். எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம், பாய்.